திராவிடத்திலிருந்து வந்தால் சாதி எதிர்ப்பை உட்கொண்டதாக தமிழியம் இருக்கும். திராவிடத்திலிருந்து வெட்டிட்டீங்கன்னா சாதியை கட்டிப்பிடித்துக் கொள்ளுகிற தமிழ் தேசியமா வந்து சேரும். அது எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம்.
இல்ல, இவங்களை குற்றம் சாட்டுகிற போது பாமகவை ஒரு ஜாதி உணர்வுள்ள கட்சி அப்படின்றத சொல்றீங்க. திராவிட இயக்கத்தோட அடிப்படை ஜாதி ஒழிப்பு அப்படின்ற ஒரு மூலாதார கொள்கைன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறீங்க. இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய பெருவாரியானவர்கள் அல்லது மற்ற மதிமுகவாகட்டும் தேமுதிக ஆகட்டும், இவர்களில் எவ்வளவு பேர் ஜாதி உணர்வை கடந்தவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும் உங்களால?
இதுக்கு விடை சொல்றோம். அதாவது எப்போதும் நம்ம பேராசிரியர் மார்க்ஸ் சொன்னது போல கோட்பாடு நிறுவனம் என்கிற இரண்டையும் நாம் பிரிச்சு பார்க்கணும். கோட்பாடு இருக்கிற போது கோட்பாடு வளர்வதற்கும் நான் தான் நிலைப்பதற்கும் ஒரு நிறுவனம் தேவை, இன்ஸ்டிடியூஷன் தேவை. கோட்பாடு இல்லாமல் நிறுவனமே தேவையில்லை. ஆனால் நிறுவனம் என்பது எப்போதும் தனக்கே உரிய பலங்களையும் பலவீனங்களையும் கொண்டது. எனவே நிறுவனத்தை வைத்து நீங்க கோட்பாட்டை முடிவு செய்ய முடியாது. நிறுவனம் திரும்ப பழுது பார்க்கப்படலாம், நிறுவனம் புனரமைக்கப்படலாம், கோட்பாடு அடித்தளம். எனவே திராவிடம் என்று பேசுகிற போது திராவிட கருத்தியலை பற்றி, கோட்பாட்டை பற்றி நான் பேசுறேன். அது வளர்ந்து நிற்கிற கட்டிடங்களில் மாற்றங்கள் வந்து போகும், அது நிலையானதல்ல. எனவே நீங்க நிறுவனத்தை பத்தி பேசுறீங்க. ஒரு கட்சி எடுத்துக்கிட்டா நான் கேட்கிறேன், மார்க்சியம் பற்றி பேசும்போது இன்னைக்கு இருக்கிற ரெண்டு பொது உடைமை கட்சி எம்எல்ஏக்கள் எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு கேட்டு, எனவே மார்க்சியத்தையே நான் கொச்சைப்படுத்த முடியாது. ஒரு கட்சி அண்ணா இதுக்கு விடை சொல்லிட்டு போயிட்டார். நான் தோட்டம் தான் போட நினைத்தேன், அது காட்டு செடியாய் மண்டுகிறதே என்ன செய்யனார். வளரும் இயக்கத்தில் பல்வேறு விதமானவர்கள் உள்ளே வருவார்கள். எனவே அது நிறுவனம் சார்ந்த கேள்வி. அது திமுக பத்தி விவாதம் வைங்க, திமுக பத்தி திமுகவிலிருந்து ஒருவர் வந்து பேசட்டும். நான் திராவிட இயக்க கருத்தியல்கள் பற்றி பேசுகிறேன். திராவிட இயக்க கருத்தியலை இன்னமும் ஆனால் தாங்கி நிற்கிற அதனுடைய கட்சி திமுக கழகம் தான்.
அதாவது
திராவிட இயக்கத்தை பொறுத்தமட்டில் பார்ப்பன எதிர்ப்பு என்கிற ஒரு முக்கியமான அம்சத்தை வைத்து அவர்கள் இயங்கினார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த பார்ப்பன எதிர்ப்பு என்கிற அம்சமும் பெரியாரை பொறுத்தமட்டில் அந்த பார்ப்பன எதிர்ப்பு என்பதில் சூத்திரனுடைய இழிவு என்பது மட்டுமல்ல, தீண்டாமை என்பதையும் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தீண்டாமை இழிவு ஒழிக்கப்பட்டால்தான் சூத்திர இழிவு போகும் என்பதையும் அவர் வற்புறுத்தி சொன்னார். ஆனால் பின்னால் வந்த திராவிட இயக்கத்தை பொறுத்தமட்டில் அது ஒரு தேர்தல் சார்ந்த கட்சியாக மாறிய பிறகு ஓட்டு வங்கி அரசியலை அது நடத்த துவங்கிய பொழுது அது ஒரு பிற்படுத்தப்பட்டவர்களுடைய வாக்குகளை, அதாவது பார்ப்பனர்களை விலக்கிய வாக்குகள் என்கிற அடிப்படையில் அது இயங்க தொடங்கிய ஒரு காரணத்தின் விளைவாகத்தான் இன்றளவிற்கும் அது ஒரு தாழ்த்தப்பட்டவர்களிடமிருந்து அந்நியப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு தன்மையும், அது மாத்திரமல்லாமல் இது போன்ற சாதி உணர்வு அங்கு ஒழிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டது. ஆனால் இந்த சாதி உணர்வு ஒழிக்கப்படவில்லை தமிழ்நாட்டில் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி உணர்வு ஒழிக்கப்படவில்லை என்கிற பொருள் வந்துவிடுகிறது. அப்படி அல்ல என்பதையும் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதை நம்ம திருப்பி திருப்பி நாம் பேச வேண்டியது.
இல்ல, அதை நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ நீங்க பேசக்கூடிய பேச்சே தமிழ்நாட்டில் வந்து நீங்க வந்து இப்போ சாதி உணர்வு ஒழிக்கப்படவில்லை, இப்போ திராவிட இயக்கம் இருந்து என்ன பயன் என்று நீங்கள் திருப்பி திருப்பி கேட்கிறீர்கள். அப்படி கேட்கும் பொழுது அது வந்து சாதி உணர்வு என்பது அவ்வளவு எளிதாக இந்த ஒரு சில அம்சங்களின் அடிப்படையில் ஒழிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அல்ல.
எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு ஒன்று. இதை வந்து நம்ம வந்து வேருடன் கல் எறிவதற்கு வேறு வகையான சிந்தனைகளை சிந்தி செய்தாக வேண்டும். இதை வெறும் வெறுமனே இந்த பிரச்சனைகளுக்கு திராவிட இயக்கத்தை நாம் குற்றம் சாட்ட முடியாது. என்னை பொறுத்தமட்டில் திராவிட இயக்கத்தை பொறுத்தமட்டில் அதனுடைய சிறப்பம்சங்கள் என்று பார்க்கும் பொழுது அது வந்து இந்த சமூகத்தை ஜனநாயகப்படுத்தியது என்பதும், ஒரு சுயமரியாதை உணர்வு என்பதை மக்களுக்கு கொடுத்தது என்பதும், அதனுடைய குறை என்பது அது ரொம்பவும் கீழ்மட்டம் வரையில், குறிப்பாக தலித்துகள் வரைக்கும் அது எட்டவில்லை என்பதும் தான். அப்படித்தான் நாம் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டும்.
நாம் தொடர்ந்து பேசலாம். நீங்க பேச விரும்புவீங்க, அடுத்த சுற்றுல நீங்க பேசிக்கொள்ளலாம். நீங்க சூடாக இருக்கிற காரணத்தினால நம்ம இந்த இடைவெளியே இல்லாமல் கூட இந்த விவாதத்தை தொடரலாம். நீங்க சொல்லுங்க.
அதாவது ஐயா அவர்கள் தருமபுரி போயிட்டு வந்ததுனாலேயே இவருக்கும் திராவிடம் தொடர்பாக இருவேறு கருத்துக்கள் இவர் எழுதிய நூல்களிலிருந்து இருக்கிறது என்பதை நானும் உணர்கிறேன். ஒரு கட்டத்தில் வந்து திராவிடம் ஆரியத்திலிருந்து வந்ததனால் திராவிடம் வந்து திராவிடத்திலிருந்து சாதிகள் உருவானது என்பதற்கான வரலாற்று ரீதியான காரணங்கள் எதுவும் இருப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என்பதை ஒரு இடத்திலே சொல்லுகிறார். அடுத்து குணா அவர்கள் எழுதிய புத்தகத்திற்கு பதில் எழுதுகின்ற பொழுது வேறு விதமான நிலைப்பாட்டை ஐயா அவர்கள் எடுக்கிறார். நீங்கள் சொல்லுவது ஒரு விதத்தில் இல்லை, எனக்கு இல்லை, நீங்க சொல்லுவது இல்லை, நான் அதை நான் படித்த வகையில், நான் எனக்கு தெரிந்த வகையில் நான் நினைப்பது திராவிடம் என்ற ஒரு வார்த்தையினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சாதி இல்லாத ஒரு நாட்டை ஒரு மாநிலமாக இதை வைத்திருக்க முடியும், அதற்காக இது நிச்சயம் தேவை என்று சொல்வதை போன்ற ஒரு தோற்றத்தை இருவரும்
இல்லை, நான் வந்து எந்த எந்த வேறு விதமான நிலைப்பாடெல்லாம் நான் ஒன்றும் எடுக்கல. நீங்கள் என்ன எந்த மாதிரி அதை புரிந்து கொண்டீர்கள் என்று எனக்கு தெரியவும் இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
இல்ல, அது ஒரு குறியீட்டு சொல்லுன்னு சொல்றாங்க,
ஏற்படுத்துகிறார்கள்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இல்ல, இதை தாண்டி இன்னொரு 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 தமிழினத்திற்கான ஒரு அழிவு பாதையாக, அழிவு சொல்லாக, இந்த இனத்தை அழிக்கக்கூடிய சொல்லாக இன்றைக்கு திராவிடம் இருக்கிறது என்பதை நான் சொல்லுகிறேன்.
அது ஒண்ணும் மந்திர சொல்ல
ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா
இல்ல, அதுக்கு ஆதாரம் சொல்லுங்க.
இல்ல,
அதற்கு தான் சொல்றேன்,
இன்றைக்கு
அவர் சொல்லட்டும், அவர்
நான்
ஆதாரம் சொல்லுங்க,
சொல்லி முடிக்கட்டும், அவர் அவர்
நான் அதை தான் சொல்றேன்.
ஆதாரம் சொல்லுங்க.
சொல்லி முடிக்கட்டும்.
அதாவது மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த சூழலை அடிப்படையாக கொண்டு மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டதற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை அடிப்படையாக வைத்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் செய்யக்கூடிய அரசியல் என்பது தமிழ் இனத்திற்கான அரசியலாக மட்டும்தான் இருக்க வேண்டும். திராவிட இனத்திற்கான அரசியலாக இருக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் அந்த வார்த்தை என்பது ஒரு மந்திர சொல்லாக, ஒரு இந்த மக்களுக்கு போதை ஊட்டும் சொல்லாக அதை பயன்படுத்தி ஒரு மாய வார்த்தையின் மூலமாக திராவிடம் திராவிடம் என்று சொல்லி தமிழன் என்ற உணர்வை நீங்கள் மங்கடித்திருக்கிறீர்கள்.
சரி, அவங்க வந்து தமிழர் கட்சின்னு மாத்திட்டா இப்ப பாமக வந்து திராவிட கட்சியோட கூட்டே சேர மாட்டோம்னு சொல்றாங்க இல்லையா, அதை விட்டு விடுவார்களா?
நீ நிச்சயம் நாங்க கேட்கிறோம்.
நீ அதை அந்த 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 ஒரு சொல்லுக்காகத்தான் நீங்கள்
இல்ல இல்ல நான் இருங்க இருங்க நிச்சயமா
இல்ல, ஆனா ஆனா
அந்த ரெண்டு கட்சிகளை வெறுக்கிறீர்களா?
நிச்சயமா அந்த கருத்தோடு கருத்தோடு இணைந்த சொல்,
அதுக்கு இடையில ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு வேண்டுகோள்
இல்ல, அவ்வளவு ஒரு
கருத்தோடு இணைந்த சொல் நிச்சயமாக நிச்சயமாக நீங்க
இல்ல, ஒரே ஒரு இல்ல தோழர் மார்க்ஸ் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரே உங்களுக்கு வேண்டுகோள்னா, நீங்க மீண்டும் இணைந்து விடுவார்களா கூட்டணி வைத்து, தயவு செய்து வேண்டாம். நீங்க தனியா இருக்கிறதா உங்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. நீங்க திமுக அதிமுக யாரோடும் சேராமல் நீங்க இருப்பதுதான் நல்லது.
ஆ நீங்க அதாவது இன்றைக்கு இன்றைக்கு அரசியல் ரீதியா என்ன சொல்லிட்டாங்க, இனி கூட்டணி இல்லை என்பதை எங்கள் இயக்கம் தான் முடிவு செய்தது, நீங்கள் முடிவு செய்யவில்லை, நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
தொடர்ச்சியா தொடர்ச்சியா தான் நல்லது, அதான் நல்லது. அதை விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஆமா ஆமா, தேர்தல் நேரத்துல அதை விட்டுறாம பாத்துங்க.
அவ துவக்கத்துல கூட ஐயா சொல் துவக்கத்துல இல்ல இல்ல துவக்கத்துல இல்ல இல்ல ஒரு நிமிஷம், துவக்கத்துல கூட அது வேணாம்.
ஆனால் அவர் இந்த ரெண்டு பேரும் சொல்வதையும் இந்த பிரச்சனையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இவர் வந்து இவங்க பாமக வந்து நாளை வந்து திமுகவுடன் கூட்டு சேரலாம்,
துவக்கத்துல கூட
இல்ல
திமுக பாமகவை அணைத்துக் கொள்ளலாம்.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு
இந்த தேர்தல் அரசியல்
இல்ல,
நிமிஷம் இல்ல இல்ல
எதுவும் நடக்கும், எதுவும்
இதெல்லாம் அரசியல் தேர்தல் அரசியல் எல்லாம்
இல்ல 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 இல்ல
நடக்க போகிறது.
சகஜம்.
இல்ல இல்ல அரசியல் ரீதியா அண்ணா ஒரு உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க, இவர்கள் ஆதாயம் தேடியவர்கள், எங்களால் ஆதாயம் தேடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் அப்படி சொல்லல, நான் சொல்லவே இல்லை.
நான் சொல்ல இப்ப அப்படிதான் சொன்னீங்க, பலன் பெற்றவர்கள்.
இல்ல, திராவிட இயக்கத்தால் பலன் பெற்றவர்கள் சொன்னார்.
அதான் அதான் ஆதாயம்.
பயன் பெற்றவர், திராவிட இயக்கத்தால் பயன் பெற்றவர்,
அதாவது இன்னும் சொல்ல போனா கூட்டணி வைத்திருப்பதனால் மட்டுமே பாமக ஏதோ பிச்சை போட்டதை போன்று, அவர்கள் ஏதோ வாழ்ந்ததை போன்று, வளர்ந்ததை போன்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள்.
அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லல. அவர் என்ன அல்ல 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 அவர் சொன்னது என்ன?
அதைத்தான் அவர் சொன்னார். அவர் அவர் அவருடைய பொருள், அவருடைய செய்தி அதுதான்.
இல்ல இல்ல நம்மை போன்ற பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர்கள் இன்று ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு திராவிட இயக்கத்தினுடைய இந்த அந்த அடிப்படையில் தான் அவர் சொன்னார்.
அதுதான் நான் சொன்ன செய்தி.
அதாவது சமூக சமூக நீதியை சமூக நீதியை நிலைநிறுத்துவதற்கு திராவிடம் என்ற பெயரை பயன்படுத்தி தான் நிலைநிறுத்த முடியும் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீங்கள் அதை திருப்பி பேசுகிறீர்கள்.
அதாவது சொல்லுல ஒண்ணும் இல்லைங்க, அது ஒண்ணும் மந்திர சொல் இல்லை.
அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது ஒரு மந்திர சொல்லெல்லாம் நான் சொல்லல. ஒரு சொல்லுக்கு வரலாற்று பின்புலம் இருக்கிறது. இப்ப சுயமரியாதைங்கிறது தமிழ் சொல் இல்லை, ஆனாலும் தன்மான இயக்கம் என்பதை விட சுயமரியாதை இயக்கம் என்று சொல்லுகிற போது என்னுடைய வரலாற்று சுவடுகள் எனக்கு நினைவுக்கு வருது. எனவே சுயமரியாதை என்பதும் திராவிடம் என்பதும் தமிழ் வரலாற்றில் பிரிக்கப்பட முடியாமல் பிணைந்து கிடக்கிற சொல் என்று நான் சொல்றேனே சொல்ல, திராவிடம் சொன்னோன்னே எல்லாம் சரியா போகும்னோ, திராவிடத்தை எடுத்துட்டா எல்லாம் சரியா போகும்னோ கருதுகிற மூட நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
இல்ல, வார்த்தைகளை விட அந்த வார்த்தைகள் தாங்கி நிற்கிற கண்டென்ட் என்ன?
இப்படி கருத்தியல் தான் முக்கியம், கருத்தியல் தான் முக்கியம்.
அது
திராவிடம் என்கிற சொல் நான் சரிவா சொல்லிட்டேன், திராவிடம் என்கிற சொல் நான் பார்ப்பனியத்தை எதிர்க்கிற தமிழன் என்கிற உணர்வை எனக்கு தருகிறது. திராவிடன் என்கிற சொல் நான் வெறும்
அந்த இல்ல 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 மீண்டும்
பார்ப்பனியங்கிறது
தமிழாசிரியன் இல்லை, சமூக நீதியை ஏற்றுக்கொள்ளுகிற தமிழாசிரியனாகத்தான் நான் இருக்கணும்னு விரும்புறேன்.
மீண்டும் மீண்டும் மீண்டும்
அதுதான்.
மீண்டும் மீண்டும் பார்ப்பனியம் வேறு பார்ப்பனர் வேறு என்ற தத்துவத்தை எல்லாம் தயவு செய்து பேசாதீர்கள்.
ம் ம்
பார்ப்பனியத்திற்கு எதிரான திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆரியர்களை எந்தெந்த இடத்தில் அமர்த்தி நீங்கள் அழகு பார்த்தீர்கள் என்பதை என்னால் சொல்ல முடியும். இப்படியெல்லாம் எங்களை ஏமாற்ற வேண்டாம் தயவு செய்து.
நான் மறுபடியும் சொல்லிடுறேன், நான் நிறுவனங்களை பற்றி பேசல, கருத்தியல் பற்றி பேசுறேன். நிறுவனம் பற்றி பேசினா நான் அப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் பேசணும்.
நம்ம நிகழ்ச்சியினுடைய
அது அல்ல இதுக்கு நேரம்.
நாம் நாம் நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு இருக்கிறோம்.
நன்றி.
திரு மார்க்ஸ், உங்களுடைய நிறைவு கருத்து என்ன? அதாவது இன்றைக்கு திராவிட இயக்கத்துக்கான ரெலவன்ஸ் சொல்றீங்க, ஆனால் இன்றைக்கு திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்ற கட்சிகளுடைய சீர்கேடுகளை பற்றியும் சொல்றீங்க.
ஆமா ஆமா.
இதோட அடுத்த கட்ட நகர்வா என்ன?
திராவிட கருத்தியலுக்கு இன்றைக்கும் ஒரு பொருத்தப்பாடு இருக்கிறது. அந்த கருத்தியலை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனெனில் அந்த கருத்தியலின் அடிப்படையில் தான் இங்கே தமிழ் மக்களிடையே இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் அந்த தமிழ் புவியியல் எல்லைக்குள் இருக்கக்கூடிய மக்களிடையே ஒற்றுமை என்பதை கட்ட முடியும். மாறாக இந்த திராவிட இயக்கத்தை எதிர்ப்பவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் இங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை மதத்தவர்களையோ அல்லது பல்வேறு சாதிகளையுமோ அவர்கள் வந்து எதிர்க்கக்கூடியவர்களாகவும் அதை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு ஜனநாயகப்பாடு தமிழ்நாட்டில் நிலவ வேண்டும் என்றால், ஒரு சாதி எதிர்ப்பு என்பது இங்கு இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக திராவிட கருத்தியலுக்கு ஒரு இடம் உண்டு. ஆனால் இன்று திராவிட இயக்கங்கள் இன்று அந்த திராவிட கருத்தியலை தூக்கி பிடிக்கக்கூடிய சக்தியை இழந்துவிட்டன என்று தான் சொல்ல வேண்டும். வாரிசு அரசியலுக்காகவும் மற்றும் பல்வேறு காரணங்களினாலும் அவர்கள் சீரழிந்துள்ள நிலையை பயன்படுத்தி திராவிட கருத்தியலுக்கு பொருத்தப்பாடு இல்லை என்று சொல்வதை நாம் ஏற்க முடியாது. திராவிட கருத்தியலுக்கு இன்றும் பொருத்தப்பாடு உண்டு. அந்த கட்சியில் எந்த அளவுக்கு சீரழிந்த போதிலும் திராவிட கருத்தியலுக்கான நியாயங்கள் இங்கு உண்டு.
உங்க நிறைவு கருத்தை ரெண்டு வரிகள்ல.
அதை சொல்லிடுறேன். திராவிடம் என்ற வார்த்தை இன்றைக்கு மக்கள் மத்தியில் புறக்கணிக்கப்பட்டுவிடும் என்ற அச்சம் திராவிட தலைவர்களால் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு அந்த மாநாட்டில் கூட பேசிய அண்ணன் உட்பட பேசிய அனைவருமே இந்த கருத்திற்காக அவர்கள் ஏறக்குறைய ஒப்பாரி வைக்கக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எப்படியாவது இதை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் என்னுடைய கருத்தாக சொல்வது என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் திராவிடம் என்ற வார்த்தை அகர்த்தப்பட்டு, திராவிடம் என்ற பொருள் அகர்த்தப்பட்டு தமிழ் என்ற வார்த்தை புகுத்தப்பட்டால்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கான ஒரு உரிமையும் அவர்கள் இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு எண்ணமும் அதற்கான சூழலும் உருவாகும் என்பது என்னுடைய கருத்து.
ரத்தின சுருக்கமாக உங்களுடைய கருத்து.
ஒப்பாரி தான் தருமபுரியில் உடைத்து நொறுக்கப்பட்ட வீடுகளுக்காக நாங்கள் வைக்கிற ஒப்பாரி. திராவிட இயக்கத்தை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் சாதியை வளர்க்கிறார்களே என்கிற ஆதங்கத்தில் எழுகிற ஒப்பாரி. திராவிட இயக்கம் நிலைக்கும், சாதியம் வீடும்.
நன்றி. எங்கள் அமர் அரங்குக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மூவருக்கும் நன்றி. நேயர்களை மற்றும் ஒரு நேர்பட பேசு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.
எந்த விஷயங்களும் இந்த அரசாங்கத்திடம்.